வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகர் நகராட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள காமராசர் சிலை முன்பு நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நேர்மையின் அடையாளமாகவும் முதல்வராகவும் இருக்கும் பொழுதே பதவியை தூக்கி எறிந்து வந்த 9 ஆண்டுகள் சிறைவாசம், 9 ஆண்டுகள் முதல்வர் என்று உண்மையின் உறைவிடமாய் வாழ்ந்த பெருந்தலைவர் கர்மவீரர் காமராசர் அவர்களுடைய பெயரையும் அவரை களங்கப்படுத்தும் விதமாக அவரை வசைப்பாடி கொண்டிருக்கின்றவர்களையும் நாடார் சமுதாயத்தை கேவலமாக பேசியிருக்கிற my India YouTube channel நடத்தி கொண்டிருக்கிற முகமது முக்தார் அப்பாஸை கண்டித்தும் அவர் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மண்டல தலைவர் கண்ணன் அவர்கள் தலைமை வகித்தார். மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் அறிவு ஒளி ஆண்டவர் முன்னிலை வகித்தார். மண்டல தலைவர் கனகரத்தினம் அவர்கள் வரவேற்று பேசினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, சாத்தூர், திருத்தங்கல், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, தாயில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முகமது முக்தாரின் கொடும்பாவியை எரிக்க முற்பட்டனர். ஆனால் போலீசார் அதற்கு அனுமதி மறுத்ததை தொடர்ந்து அனைவரும் ஊர்வலமாக சென்று விருதுநகரிலிருந்து சாத்தூர் அருப்புக்கோட்டை செல்லும் முக்கு ரோட்டில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் சமரசத்திற்கு பிறகு மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. மறியல் போராட்டத்தினால் அந்த பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மகாஜன நாடார் சங்க நிர்வாகிகள் விருதுநகர் டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் ராமராஜிடம் முக்தாரை கைது செய்ய வலியுறுத்தி புகார் மனு அளித்தனர்.